அப்பா ஏ கலந்துட்டு குழி பேச்சு புலி பெருமசத்து ஏ கலந்துட்டு குழி முண்டா எங்க அப்பனே ஐயா உன் பிள்ளைய இன்னைக்கு யாரு வேணும் அழைச்சு எப்பா ஏ பெண்ணு முண்டா ஏ கத்தப்பாண்டி ஐயா கண்ணுல காமிச்சு காமிச்சு இந்த ஓட்டை கொடுத்து அனுப்பிட்டப்பா. கழுத்துட்டு குழி பேச்சு பெருமை தட்டி ஏ கலந்துட்டு குழி முண்டா எங்க அப்பனே ஐயா உங்களுக்கு ஆடி கடைசி செவ்வா இன்னைக்கு மத்தியான கொடா உன் வாசல்ல உன் கல்யாண வாசலுக்கு வந்திருக்கு நிற்கும் நிக்கிற குடும்பம் ஆண் வழி மக்கள் பொண்ணு வழி மக்கள் குடும்பம் கொடி கோத்திரம். எப்பா கத்த பாண்டியா எனக்கு என் பிள்ளைக்கு ஒரு கண்ணி இல்லை ஒரு கனி இல்லை, நோய் நொடியில சம்பளப்படுது. இந்த ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுல வரணும் பகவானே ஐயா நான் ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சு கட்ட முடியாம நான் கண்ணீர் கலங்கி உன் வாசல்ல வந்து நிக்கிறேன்ப்பா, நீ நிறைவேற்றி கொடுப்பேரா அப்படின்னு ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு உன் பாரத்துல மனசுல செமந்து உன் கல்யாண வாசல்ல நிக்காங்க. இத்தனை மக்களும் என்னென்ன மன கஷ்டத்துல பாரத்தை செமந்து நிக்காங்க உமக்கு தெரியும். எப்பா அடுத்த ஆடிக்குள்ள இங்க வந்திருக்க பிள்ளைகள் அத்தனை பிள்ளைகளுக்கும் ஆண் மக்களுக்கும் பொன் மக்களுக்கும் அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்களோ அத்தனை நிறைவேற்றி கொடுத்து உன் கல்யாண வாசல்ல சிரிச்ச முகத்தோட குடும்பத்தோட சந்தோஷமா உன் வாசலுக்கு வரணும்ப்பா. அப்ப அவ்வளவு பிள்ளைகளுக்கும் என் ஆண் மக்களுக்கும் பொன் மக்களுக்கும் முள்ளு முடியாம முந்தி போ வராம முள்ளு முடியாம முந்தியப்பு வாடாம காலெல்லாம் சுக்கு தண்ணி மருந்து போட்டு கொடுக்காம என் செல்லத்தர போதுமான்னு காப்பாத்தி கொடுத்து பேரும் புகழும் வாங்கணும்பா. இந்த மக்கள் இதை விட இன்னும் செல்வ செழிப்பத்தை பொம்மருக்கு உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் குளிர முடியுமா? ஒவ்வொரு மக்களும் சிறுக செஞ்சாலும் நிறைய செஞ்சு கும்பிட.